Welcome to our channel. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு Breaking News பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஹாப்பியான நியூஸும் கூட. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். மகளிர் உரிமை தொகை Rs.5000 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளாக இருந்தால் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 5000 வந்து கிரெடிட் ஆகிட்டுருக்கும், பார்த்துக்கோங்க. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட 1.31 கோடி பயனாளிகள் வந்து இருக்காங்க. எல்லாருக்குமே மார்னிங்கே பார்த்தீங்கன்னா Rs.5000 வர வைக்கப்பட்டிருக்கு. காரணமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வர்றதுனால அடுத்தடுத்த மாதங்கள், அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களில் அந்த அமௌண்ட் வந்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. அதனாலேயே முன்கூட்டியே வந்து அவங்க வந்து இந்த பணத்தை போடுறாங்க. ஸோ ஒவ்வொரு மாதத்துக்கும் 1000 ரூபாய் வீதம். இப்போ பிப்ரவரிக்கு, மார்ச்சுக்கு, ஏப்ரல் இந்த 3 மாதத்துக்கும் சேர்த்து 3000 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக ஒரு 2000 ரூபாய். ஸோ டோட்டலாக சேர்த்து ஒரு 5000 இன்னைக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பாதுகாப்பாக செலவு பண்ணிக்கோங்க அப்படின்னு மார்னிங்கே வந்து நியூஸ்லையுமே முதலமைச்சர் அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீங்கள் இந்த திட்டத்தில் பயனாளிகளாக இருந்தால் உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்காங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.